மக்களே, ஒரு தடவையாச்சும் நீங்கள் சிக்கன் வாங்கினீங்கன்னா நான் பண்ணுற மாட்டேன், ஒரு தடவையாச்சும் பண்ணி பாருங்க. சும்மா டேஸ்ட்டு சும்மா நாக்கில் நடனமானு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, ரெண்டு லெக் எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாச்சும் ஒரு பீஸ் நல்ல பீஸாக எடுத்துக்கோங்க. அதெல்லாம் லெக்கெல்லாம் நல்லாவே சுத்தம் பண்ணிட்டு நல்லா கோடு போட்டு வச்சிருங்க ஒரு ஓரத்தில். வச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுற மசாலா வந்து நவீன் பொடின்னு சொல்லுவாங்க, அது யூஸ் பண்ணுறேன். அப்புறம் ஒரு எலுமிச்சை பழச்சாறு, அதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லைட்டாக உப்பு போட்டு முடிச்சு லைட்டாக வாட்டர் கலந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஊறி நல்லா பஞ்சு மாட்டம் வரும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்க அப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி கோடு போட்டுருக்க வச்ச லெக் பீஸை எடுத்து நல்லாவே மசாலா போட்டு நல்லாவே குளியாட்டிங்க மக்களே. நான் எந்த அளவுக்கு மசாலா போடுறேன் பாருங்க. மசாலா தான் நமக்கு முக்கியமே. மசாலா நல்லாவே போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. நான் அப்போனா தான் மசாலா நல்லாவே சாரும். ஊறி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பாலித்தீன் பை அந்த கீசை சுடுவா பற்றிலாம் அந்த கீசையுமே எடுத்து வச்சு அது மேலே சிக்கனை வச்சு நல்லா மடித்து நல்லா ரோல் பண்ணிடுங்க. நான் எந்த அளவுக்கு ரோல் பண்ணுறேன் பற்றிலா. ஸோ இந்த வாழை இல்லை, வாழை வைக்காமல் நான் ரோல் பண்ணுறேன். நீங்கள் வாழை வச்சு ரோல் பண்ணுங்கள். ரோல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி ஒரு கட்டு கம்பியை எடுத்து போட்டு நல்லாவே இறுக்கி கட்டிட்டேன். அது எதுக்காக கட்டுறேன் பார்த்தீங்கன்னா, அப்போ தான் நம்ம அந்த பையன் நம்ம கிச்சனை நம்ம கங்கில் படாமல் இருக்கு. நல்லா போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆல்ரெடி போட்டு வச்சிருக்க அந்த கங்கை எடுத்து போட்டு அதை லைட்டாக உலக்கி விட்டு அந்த தூக்கி சிக்கனை தூக்கி போட்டு நல்லாவே வேக வச்சிட்டேன் மக்களே. நல்லா வெந்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே பொறுமையாக எடுத்தேன். ஒரு 15 நிமிஷம் வேக விட்டேன் மக்களே. நல்லாவே பஞ்சு மாட்டம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேன். சும்மா பார்த்தாலே சும்மா சரியான டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஓப்பன் பண்ணி அப்படியே கையில் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன் பாருங்க. சும்மா செம்ம டேஸ்ட்டு. நான் பண்ணினதாடா இப்படின்னு இருந்துச்சு மக்களே, சரியான டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye guys, bye. ஃபுல்லாக வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.